தலித்துன்னு சொல்லல நாங்க கொதிக்க வேண்டியது இருக்கும்ல. நீங்க தாழ்த்தப்பட்டவங்க ஊடகங்களும் அரசு நிறுவனங்களும் அரசாணையை மீறி இன்றைக்கும் பேசிக்கிட்டு இருக்குது.
இல்ல, அந்த மாதிரி சொல்றது இல்லையே, சொல்றது இல்லையே.
ஆதி திராவிடர்கள் அடையாளத்தை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்ப பட்டியலின மக்கள் தான் சொல்றாங்க, அது நீங்க சொல்லக்கூடாதுங்கிறீங்க.
பட்டியலினம்னு எதுக்கு சொல்றீங்க? பள்ளர்களை பள்ளர்கள்னு சொல்லுங்க, இல்லாட்டா மல்லர்கள்னு சொல்லுங்க. நாங்கள் சொல்லுகிற இன்னைக்கு அரசாணை வாங்கி வச்சிருக்கோம் தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லுங்க. எதற்காக நீங்கள் எங்களை பட்டியலினம் சொல்லுகிறீங்க? பட்டியலினம் சொல்றாங்க. நீங்க வந்து பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் இருக்கிற மட்டும் ஒவ்வொரு சமூகத்தினுடைய பேரை சொல்றீங்க. அவர்களை ஏன் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல்னு சொல்லல? மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் ஏன் சொல்லல? அவர்களை மட்டும் குறியீடுகள், அவர்களுடைய குடியீடுகள் சொல்லக்கூடிய இந்த ஊடகமும் இந்த அரசும் அரசியல்வாதிகளும் எங்களை மட்டும் ஏன் வந்து தனித்து சிறுமைப்படுத்துகிற நோக்கத்தில் இப்படி ஒரு கருத்தை நீங்கள் முன்வைக்கிறீர்கள்?
ஆனா அதான் பட்டியலிருந்து வெளியேற்றம் கேள்வி கோரிக்கை விடுக்கிறீங்க.
அதை நாங்கள் வெளியே இருக்கிறோம், உள்ளே இருக்கிறோம். எங்களை ஏன் அப்படி நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும்? எங்களை தேவேந்திர குல வேளாளர் என்று அடையாளப்படுத்துங்கள். இன்னும் அதற்கு அழுத்தமான பொருளை சொல்லுகிறோம். நாங்கள் பாண்டியர் சமுதாயம், எங்களை பாண்டியர் சமுதாயம் என்றுதான் நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும்.
இல்ல, அந்த மாதிரி நீங்க கேட்கறது மூலம் ஒரு அரசாங்கம் அடையப்படுதல்
நாங்கள் வரலாற்றை தருகிறோம், ஆவணத்தை தருகிறோம், ஆதாரத்தை தருகிறோம். உங்களுக்கு என்ன இதில் சிக்கல்?
என்ன சிக்கல் அரசாங்கத்திற்கு?
அதுதான் தெரியல அரசாங்கத்திற்கு என்ன சிக்கல். இவர்கள் பாண்டியர்கள் என்பதை உணர்ந்து விட்டால், இதுவரை உணரவிடாமல் செய்திருக்கிறோம். இவர்களுக்கு அரிஜனன், ஆதி திராவிடன், தாழ்த்தப்பட்டவன், தலித்து, எஸ்சி, ஒடுக்கப்பட்டவன், கீழ்சாதி என்று முத்திரை குத்தி இவர்களை வைத்திருந்தோம். இவர்கள் இன்னைக்கு வரலாற்றை உணர்ந்திருக்கிறார்கள், உண்மையை கண்டறிந்திருக்கிறார்கள். மீண்டும் இவர்கள் மீண்டெழுந்தால், பாண்டியர்களாக மீண்டெழுந்தால் அதிகாரத்தை நோக்கி பாய்வார்கள். இங்கே விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் அரசியல் நடத்த முடியாது, அதிகாரத்தில் இருக்க முடியாது என்கிற அச்சத்தால் அவர்களுடைய ஊடக பலத்தாலும் பணபலத்தாலும் அரசியல் பலத்தாலும் இந்த உண்மை வரலாற்றை மூடி மறைக்க நினைக்கிறார்கள். அது ஒருபோதும் இனிமேல் முடியாது. எத்தனை அரசியல்வாதிகள் வந்தாலும், இன்னும் வெளிப்படையாக சொல்கிறோம், எத்தனை கருணாநிதி வந்தாலும் ஜெயலலிதா வந்தாலும் எங்களுடைய வரலாற்றை இனிமேல் மூடி மறைக்க முடியாது.
பாண்டியன் சொல்லிக்கிறது மூலம் ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்கிறீங்க.
அங்கீகாரம் இல்லை, எங்களுடைய பெயரை நாங்கள் சொல்லுகிறோம். சொல்ல விடாமல் செய்திருந்தார்கள், இப்போது சொல்லுகிறோம்.
நீங்க சொல்லிக்கிட்டா சமூகம் சொல்லுங்கிற அவசியம் இல்லையே.
இல்லை, நாங்க சொல்லுங்க, எங்க சமூகம் சொல்லுது, எங்க சமூகமே பாண்டியர் சமுதாயம். எங்களை வந்து நீங்க அரிஜனன்னு சொல்லல, ஆதி திராவிடன் சொல்லல, தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லல, தலித்துன்னு சொல்லல, அவர்களை நோக்கி எந்த ஊடகமும் கேள்வி கேட்கலையே. எப்படி நீங்கள் சொல்ல போச்சு? தமிழர்களை தமிழில் மொழியில் இல்லாத ஒரு சொல்லை கொண்டு எப்படி நீங்க சொல்ல போச்சு அப்படிங்கிற நீங்க வந்து எங்கள் பக்கம் நிக்கல, அறத்தின் பக்கம் யாருமே நிக்கல. அதிகார வர்க்கமும் அரசும் தொண்டு நிறுவனங்களும் சொன்னதை சொல்லி எங்களை நீங்கள் அழுத்தினீர்கள். இப்ப நாங்க வந்து உடைச்சிட்டு வெளியில வந்திருக்கிறோம்.
நீங்க சொன்னீங்க அரிஜன் என்று சொன்னது தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், கீழ்ஜாதி, இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி தான் பட்டியலன்னு சொன்னாங்க. நீங்க பட்டியலும் வேண்டாம்னு சொல்றீங்க.
அதுவும் வேண்டாம், வேளாளர்கள் சொல்லுங்க.
வேண்டாம், தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லுங்கள். சரி, தேவேந்திர குல வேளாளர் என்று அறிமுகப்படுத்தப்பட்டது, அடையாளப்படுத்தப்பட்டது.
ஆமா. ம் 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 ஐயா, தேவேந்திர குல வேளாளர் தான் பாண்டியர்கள்.
இப்ப அதெல்லாம் வேண்டாம், பாண்டியன்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறீங்க.
வேந்தர் குலம் என்றாலே அதான் சொல்றோம்ல, தேவேந்திர குலம் என்றால் இந்திரகுலம், இந்திரகுலம் என்றால் வேந்தர் குலம், வேந்தர் குலம் என்றால் பாண்டியர் குலம். இந்த மெய்மையை ஏற்கிறதுல என்ன சிக்கல் இருக்குது? இதில் ஏதாவது தவறு இருக்குதா? பொய் இருக்குதா? இந்த வரலாற்றை நீங்கள் வந்து மறுக்க வேண்டிய தேவை என்ன?
இதுவரை யார் அதை கையகப்படுத்தி வைத்திருந்தார்களோ?
யாரும் கையகப்படுத்தல. ஆய்வு ரீதியாக மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்கிற என்னுடைய ஆவணம் தான் அதை நிறுவியது. உயர்நீதிமன்றமே அந்த நூலுக்கு வந்து மிகப்பெரிய அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறது. அந்த நூல் தமிழ்நாடு அரசு தடை செய்யப்பட்டது. இது மிகப்பெரிய உழைப்பு. யார் இந்த செந்தில் மள்ளர் என்று மிகப்பெரிய விவாதமே இதே சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்து இவ்வளவு பெரிய தரவுகளை கொடுத்திருக்கிறார்னு சொல்லிட்டு இது தடுக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் இருக்கக்கூடிய சிறு சிறு குறைகளை களைந்து அதை வந்து அதை அவர் வெளியிடணும்னு சொல்லி உயர்நீதிமன்றமே இந்த வரலாற்றை ஏற்றிருக்கிறது. இதற்கு மேல் உங்களுக்கு என்னையா சிக்கல் என்று நாங்கள்